என்றென்றைக்கும் இந்த சட்டங்களை நாம் எடுத்து பார்த்தால் இப்பொழுதும் நமக்கு தெரியும். இப்பொழுதும் இந்த சட்டங்கள் தான் மனித அரசாங்கத்தில் இருக்கின்ற பல சட்டங்களின் அடிப்படையாக இருக்கின்றன. மனிதன் இப்பொழுது தன்னைத்தான் ஆளுகிற பொறுப்பு உடையவனாக இருக்கிறான். இது எவ்வளவு வருடங்கள் இருந்தது என்றால், நோவாவின் ஜல பிரளயத்திலிருந்து ஆபிரகாமின் 75வது வயது வரை, அவர் அழைக்கப்பட்டது வரை, அதாவது சுமார் 427 வருடங்கள் மாத்திரமே இந்த ஆட்சி முறை காலம் இருந்தது. இந்த ஆட்சி முறை காலத்தில் தேவன் கொடுத்த கட்டளை, மனித அரசாங்கத்தின் சட்டங்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், உண்மையாக ஆளுகை செய்யுங்கள், குற்றவாளிகளை தண்டியுங்கள், தேவனுக்கும் அவருக்கு ஆராதனை செய்வதற்கும் வேறுபடுத்தப்பட்டவர்களாக இருங்கள். இவை தேவன் கொடுத்த கட்டளைகள். இந்த அரசாட்சி காலத்தில் தேவனுடைய குறிக்கோள், சட்டங்களும் அவற்றுக்கான தண்டனைகளும் இல்லாத போதே முறையாக வாழ்வதற்கு மனிதன் தவறிவிட்டான். மனிதன் இப்பொழுது ஒரு புதிய நடத்தை நெறிமுறைகளின் கீழ் இருக்கிறான். சட்ட திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது அவன் கண்டிப்பாக எது சரியோ அதற்கு கீழ்ப்படிய வேண்டும், எது தவறோ அதை செய்யாமல் விட்டுவிட வேண்டும். இதுதான் தேவனுடைய குறிக்கோள். ஆனாலும் இந்த ஆட்சி முறை காலமும் தோல்வியில் தான் முடிந்தது. எப்படி தோல்வியில் முடிந்தது? சற்று வருடங்களுக்குள்ளாகவே நோவாவின் தோல்வி, காமின் தோல்வி, விழுந்த தூதர்கள் தொடர்ந்து மனுஷ குமாரத்திகளோடு உறவு கொண்டிருந்ததால் அவர்களிடமிருந்து அரக்கர் இனம் பலது தோன்றியது. ஆதியாகமம் 9:1-6 வரை, 11:1-9 வரை உள்ள வசனங்கள் இவற்றை தெளிவாக சொல்லுகின்றன. பொதுவாகவே அனைவரும் தோற்றார்கள். உலகம் முழுவதும் சென்று பலுகி பெருகுவதற்கு தேவன் சொன்னார். ஆனாலும் அவர்கள் எல்லாரும் ஒரே இடத்தில் கூடியிருந்து தங்களுடைய முயற்சியினால் பெரிய காரியங்களை செய்வதற்காக முயற்சித்தார்கள். தற்பெருமை, சுய விருப்பம், மனிதனை தெய்வமாக வணங்குவது போன்றவை இக்காலத்தில் பெருகி போய்விட்டது. பாவத்திற்கான தண்டனை. ஆதியாகமம் 11:1-9 வரை உள்ள வசனங்களில் தேவன் மனுஷருடைய பாஷைகளை தாறுமாறாக்கி அவர்களை பூமி எங்கும் சிதறி போகும்படி செய்தார். ஜல பிரளயத்திற்கு பின் சுமார் 340 வருடங்களுக்கு பிறகு தேவன் பூமியை இன்று இருக்கின்ற விதத்தில் தேசங்களாகவும் தீவுகளாகவும் பிரித்தார். இதனால் மனிதர்கள் பூமி எங்கும் பிரிந்து இருப்பதற்கு வழி செய்தார். இந்த காலகட்டத்தில் தேவனுடைய மீட்பின் ஏற்பாடு வரப்போகும் மேசியாவின் மேல் விசுவாசம், சுவிசேஷம், இந்த சத்தியங்களின் நிழலாக பலிகள். ஹல்லேலூயா. அடுத்த ஆட்சி முறை காலம், இந்த அடுத்த ஆட்சி, இந்த மனித அரசாட்சி ஆட்சி முறை காலம் பாபேல் கோபுரத்தின் அந்த இடிந்து விழுந்த போது அதில் அவர்கள் எல்லாரும் சிதறடிக்கப்பட்ட பொழுது இந்த ஆட்சி முறை காலமும் முடிவடைந்து விட்டது. அடுத்த ஆட்சி முறை காலம் வாக்குத்தத்த ஆட்சி முறை காலம். இந்த வாக்குத்தத்த ஆட்சி முறை காலத்தில் உள்ள மிக முக்கியமான உடன்படிக்கை தான் ஆபிரகாமிய உடன்படிக்கை. அதாவது தேவன் ஆபிரகாமோடு ஏற்படுத்திய உடன்படிக்கை. வேதாகமத்தில் உள்ள உடன்படிக்கைகளில் மிகவும் ஒரு முக்கியமான உடன்படிக்கை இது. இந்த காலகட்டத்தில் உள்ள மிக முக்கியமான மனிதர்கள் ஆபிரகாம், மோசே. ஆபிரகாமில் தொடங்கி மோசே வரைக்குமான இந்த காலகட்டம் வாக்குத்தத்த ஆட்சி முறை காலம் என்று அழைக்கப்படுகிறது. இதனுடைய சிறப்பு அம்சங்கள் ஆபிரகாமோடும் அவரது சந்ததியோடும் வாக்குத்தத்தங்களும் உடன்படிக்கைகளும் ஏற்படுத்தப்பட்டன. ஒரு குறிப்பிட்ட ஜனத்தின் பிரிவு மூலமாக ஸ்திரீயின் வித்து வருவதை, அதாவது ஸ்திரீயின் வித்து மூலமாகத்தான் தேவன் மனிதனை மீட்கப் போகிறார் என்று ஏதேன் தோட்டத்திலேயே தேவன் தெளிவாக சொல்லி இருந்தார். ஆனால் இப்பொழுதுதான் யார் மூலமாக வரப்போகிறார், எந்த ஜனத்திலிருந்து ஸ்திரீயின் வித்து வரப்போகிறது, ஒரு குறிப்பிட்ட இது எந்த மக்கள் என்று தேவன் தெளிவாக சொல்லுகிறார். இப்பொழுது மிகவும் தெளிவாக ஆபிரகாமின் சந்ததியின் மூலமாகத்தான் இயேசு கிறிஸ்து வருவார் என்று குறிப்பிட்டு சொல்லப்பட்டது. இதன் சம்பந்தப்பட்ட பல வாக்குத்தத்தங்களும் வரும் கால உண்மைகளும் கொடுக்கப்பட்டன. அருமை தெய்வ பிள்ளைகள், வாக்குத்தத்தங்களுக்கும் உண்மைகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை தெளிவாக மனதிலாக்கி கொள்ள வேண்டும். அதாவது நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுவது வாக்குத்தத்தம்.
ஆசீர்வதித்திருக்கிறார் என்பது உண்மை. வேதாகமத்தை சரியாக மனதிலாக்கி கொள்வதற்கு வாக்குத்தத்தம் எது, உண்மை எது, எது நான் தேவன் செய்வேன் என்று சொல்லி இருக்கிறார், எதை நிறைவேற்றி இருக்கிறார் என்று சரியாக மனதிலாக்கி கொள்ள வேண்டும். தேவன் நிறைவேற்றி இருக்கின்ற ஒரு காரியத்தை இன்னும் வாக்குத்தத்தமாகவே பிடித்து கொண்டிருப்பது சரியானது அல்ல. ஹல்லேலூயா. அவற்றை மற்றொரு வேத பாடத்தின் மூலமாக நாம் தெளிவாக படிப்போம். இப்பொழுது தேவன் தன் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக ஆபிரகாமின் சந்ததியோடு இடைபட தொடங்கினார். மேசியா அவர்கள் மூலமாகத்தான் வருவார் என்று வாக்குத்தத்தம் செய்தார். வாக்குத்தத்த தேசம் அவர்களுக்கு நித்தியமாக கொடுக்கப்படும் என்றும், அந்த தேசம்தான் உலக சுவிசேஷத்துக்கும் தேவனுடைய ஆட்சி காரியங்களுக்கும் தலைநகரமாக இருக்கும் என்று உறுதியளித்தார். மாத்திரமல்ல, தேவனுடைய வெளிப்பாடு அவர்கள் மூலமாகவே வர வேண்டும் என்றும் உறுதி அளித்தார். இது இந்த ஆட்சி முறை காலம், வாக்குத்தத்த ஆட்சி முறை காலம் சுமார் 430 வருடங்கள் இருந்தது. அதாவது ஆபிரகாம் 75 வயதாயிருந்த போதிலிருந்து எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனம் புறப்பட்ட சமயம் வரைக்கும். ஆதியாகமம் 12:40, கலாத்தியர் 3:14 17 வரை உள்ள வசனங்களில் இவை தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இந்த வாக்குத்தத்த ஆட்சி முறை காலத்திலே கொடுக்கப்பட்ட கட்டளை, தேவன் மேல் விசுவாசமாயிருக்க வேண்டும், அவருக்கு கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும், மற்ற இனங்களில் ஜனங்களில் இருந்து வேறுபட்டு இருக்க வேண்டும், உலகத்திற்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். இவைதான் தேவனுடைய கட்டளைகள். இந்த வாக்குத்தத்த ஆட்சி முறை காலத்தில் தேவனால் கொடுக்கப்பட்டிருந்த கட்டளை. இந்த ஆட்சி முறை காலத்தில் தேவனுடைய குறிக்கோள் என்னவென்று பார்ப்போம். மேசியா வருவதற்காக ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து அவரையும் அவரது சந்ததியையும் தேவனுடைய பிரதிநிதியாக இந்த உலகத்தில் உபயோகிப்பது. அவர்களுக்கு கானான் தேசத்தை கொடுத்து கானான் தேசத்தை தேவனுடைய நித்திய ஆட்சியின் தலைநகரமாக வைப்பது. ஏனென்றால் உலகத்தில் இப்பொழுது விழுந்த தேவதூதர்களுக்கும் மனுஷ குமாரத்திகளுக்கும் பிறந்த அரக்கர் இனம் ஏராளமாக இருந்தது. அவர்கள் இப்போது தேவன் தன் வருங்கால தலைநகரமாகிய மேசியா பிறக்கப் போகிற இடமாக தீர்மானித்திருந்த இடத்தை நிரப்பிக் கொண்டிருக்கின்றனர்.
இவர்கள் அழிக்கப்படுவதற்காக. அருமை தெய்வ பிள்ளைகள், பல இடத்தில் மனதிலாக்கி கொள்ள வேண்டும். தேவன் பல இடங்களில் ஏன் ஒரு கொடுமையான கடுமையான அந்த இனத்தையே அழித்து விட வேண்டும் என்று சொல்லுகிறார் என்று சற்று மனதிலாக்கிக் கொள்ள வேண்டும். அருமை தெய்வ பிள்ளைகள், மற்றொரு வேத பாடத்தில் நாம் தெளிவாக படிப்போம். சற்று சுருக்கமாக இதை நான் சொல்ல விரும்புகிறேன். மேசியா பெத்லகேமில் தான் பிறக்க வேண்டும். இந்த இஸ்ரவேல் இப்பொழுது இருக்கிற தேசத்தில் தான் பிறக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். இந்த திட்டம் எல்லாருக்கும் தெரியும். இந்த திட்டம் சாத்தானுக்கும் தெரியும். இதனால் தான் ஸ்திரீயின் வித்திலிருந்து, இனி ஸ்திரீயின் வித்து மாத்திரமல்ல, அந்த ஸ்திரீ ஒரு கன்னிகையாக இருக்க வேண்டும், களங்கமற்றவளாக இருக்க வேண்டும், மனுக்குலத்தின் ஒரு சரியான வித்தாக இருக்க வேண்டும். அதிலிருந்து மாத்திரமே தான் மேசியா பிறக்க முடியும். இப்பொழுது சாத்தான் என்ன முயற்சிக்கிறான்? இந்த இடத்தில் இருக்கின்ற சகல மக்களுமே களங்கப்படுத்தப்பட்டவர்கள் என்றால், அதாவது அரக்கர் குலமும் மனு குலமும் சேர்ந்து அதிலிருந்து உருவாக்கப்பட்ட மக்கள் தான் எல்லார்களும் இருக்கிறார்கள் என்றால், அவர்களில் ஒரு ஸ்திரீயினுடைய வித்தாக இயேசு கிறிஸ்து பிறக்கவே முடியாது. இயேசு கிறிஸ்து ஸ்திரீயினுடைய வித்தாக பிறக்க முடியாது என்றால் மனுக்குலம் மீட்கப்பட முடியாது. மனுக்குலம் மீட்கப்பட முடியாது என்றால் தேவனுடைய அனாதி திட்டம் மீண்டும் நிறைவேற்றப்பட முடியாது. இதனால் தான் தேவன் பல சமயங்களிலும் ஒரு குறிப்பிட்ட இடத்தை முழுவதுமாக, ஏனென்றால் அந்த இடத்தில் இருந்த ஆண்கள், பெண்கள், மனிதர்கள், குழந்தைகள், அவருடைய மிருகங்களும் கூட இந்த பாவத்திற்குள் உட்பட்டவர்களாக இருந்தார்கள். இன்னொன்றை நாம் மனதிலாய் கொள்ள வேண்டும். அந்த காலத்தில் மனிதர்கள் மறுபடி பிறக்க முடியாது. அந்த சந்ததி தேவன் அவர்களை அப்படியே விட்டு வைத்திருந்தால் ஒரு காலத்தில் தேவன் பிறப்பதற்கு ஏற்ற ஒரு கன்னிகை பூமியில் இருந்திருக்க முடியாது. இதனால் தான் தேவனுடைய அனாதி திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும், நாம் மீட்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த குலங்களை எல்லாம் தேவன் பூரணமாக அழித்தார். இவர்கள் அழிக்கப்படுவதற்காக இஸ்ரவேல் ஜனத்தை உபயோகிக்க தேவன் தீர்மானித்தார். அதற்காக ஆபிரகாமின் சந்ததியை ஒரு பெரிய ஜனமாக எகிப்தில் வளரும்படியாக செய்தார். இஸ்ரவேல் ஜனம் சரீர பிரகாரமாக, ஆவிக்குரிய பிரகாரமாக, உலக பிரகாரமாக ஆசீர்வதிக்கப்பட்டு அதன் மூலமாக மற்ற ஜனங்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் எப்படி இருக்கும் என்று அறிந்து தேவனை தேட வேண்டும். இதற்கு முன்பு இப்படி ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் வேறு இருந்தது இல்லை.
ஆனாலும் இந்த ஆட்சி முறை காலமும் தோல்வியிலேயே முடிந்தது. 5 விதத்தில் தோல்வி. ஆபிரகாமின் தோல்வி, ஈசாக்கின் தோல்வி, யாக்கோபின் தோல்வி, யாக்கோபின் மகன்களின் தோல்வி, யாக்கோபு அவரது மகன்களின் மரணத்திற்கு பின் இஸ்ரவேலின் தோல்வி. இந்த பாவத்திற்கான தண்டனை எகிப்தில் அடிமைத்தனம். இது மற்ற ஜாதிகள் இஸ்ரவேலை அடிமைப்படுத்த போவதினுடைய தொடக்கம். இதை தொடர்ந்து, இந்த எகிப்தின் அடிமைத்தனத்தை தொடர்ந்து 8 உலக ராஜ்யங்கள் இஸ்ரவேலை அடிமைப்படுத்தியன. மாத்திரமல்ல, எகிப்திற்கு கொடுக்கப்பட்ட மகா பெரும் தண்டனை 10 வாதைகள். ஆனாலும் தேவன் அப்படியாக விடவில்லை. தேவன் ஒரு மீட்புக்கான ஏற்பாடை செய்து வைத்திருந்தார். இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்பட்ட சுவிசேஷம் கலாத்தியர் 3:8, எபிரேயர் 4:2 இவை தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. மேசியாவால் வரப்போகும் மீட்பை ஒரு நிழலாக அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த பலிகள், சுவிசேஷம், பலிகள். இப்படியாக வாக்குத்தத்த ஆட்சி முறை காலம் முடிந்தது. அடுத்த ஆட்சி முறை காலம் நியாயப்பிரமாண ஆட்சி முறை காலம். பலருக்கும் தெரிந்த ஒரே ஆட்சி முறை காலம் இந்த நியாயப்பிரமாண ஆட்சி முறை காலம் மாத்திரமே. யாத்திரையாகமம் 12:38 மத்தேயு 2:23 வரையுள்ள வசனங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இந்த சமயத்தில் உள்ள உடன்படிக்கை பழைய உடன்படிக்கை அல்லது மோசே உடன்படிக்கை என்று அழைக்கப்படுகிறது. அருமை தெய்வ பிள்ளைகள், இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையில் வாழ்வதற்கு, அதாவது தேவனுக்கு முன்பதாக நாம் நிற்பதற்கு என்ன தகுதி என்ற ஒரு கேள்வி எழுந்தால், மனிதர்கள், அதாவது ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களும் ஒவ்வொரு விதமாய் சொல்லுவார்களாக இருக்கும். நான் அதை செய்தேன், இதை செய்தேன், அப்படி செய்தேன், இப்படி செய்தேன் என்று. ஆனால் ஒரு உண்மையான விசுவாசி சொல்ல முடியும், தேவனுக்கு முன்பதாக நிற்பதற்கு எனக்கு இருக்கிற ஒரே தகுதி இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. இதுதான் மற்றவர்களுக்கும் ஒரு விசுவாசிக்கும் இருக்கக்கூடிய மகா பெரிய வேறுபாடு. ஏனென்றால் மனிதர்களுடைய தகுதிகள் எல்லாமே ஒரு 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 வரைமுறைக்கு உட்பட்டவைகளாக தான் மாத்திரமாக இருக்க முடியும். ஒருவரை விட ஒருவர் நன்றாக இருக்க முடியும், ஒருவரை விட மற்றவர்கள் சில காரியங்களை செய்திருக்க முடியும். ஆனால் இயேசு கிறிஸ்து மாத்திரமே எல்லாம் செய்ய முடியும். அவருடைய தகுதி என்று சொல்லும் பொழுது அது தேவனுடைய தகுதி. தேவனுடைய தகுதியில் நாம் நிற்கிறவர்களாய் இருக்கிறோம் இயேசு கிறிஸ்துவில். அதுதான் புதிய உடன்படிக்கையின் மகா பெரிய ஒரு மகத்துவம். அப்படியாக பழைய உடன்படிக்கைக்கும் புதிய உடன்படிக்கைக்கும் உள்ள வித்தியாசத்தை தெய்வ பிள்ளைகள் நன்றாக மனதில் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இப்பொழுது நியாயப்பிரமாண ஆட்சி முறை காலத்தை படிப்போம். இந்த நியாயப்பிரமாண ஆட்சி முறை காலம் சுமார் 1718 வருடங்கள் இருந்தது. அதாவது மோசே தொடங்கி இயேசு கிறிஸ்து வரைக்கும் உள்ள சமயம். யாத்திரையாகமம் 12:38 மத்தேயு 2:23 வரை உள்ள வசனங்கள். இதனுடைய சிறப்பு அம்சங்கள்: மோசே மூலமாக நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. மோசே தொடங்கி இயேசு கிறிஸ்து வரை நியாயப்பிரமாணம் விசுவாச வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிப்பதாக இருந்தது. இந்த காலத்தில் சுவிசேஷமும் இருந்தது. அதாவது நியாயப்பிரமாண ஆட்சி முறை காலத்தில் சுவிசேஷம் இருந்தது. கலாத்தியர் 3:8, எபிரேயர் 4:2 குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனம் எகிப்திலும் வனாந்தரத்திலும் தேவனுடைய வல்லமையை அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் கண்டது. தேவன் பல முறை அவர்களுக்கு நேரடியாக தரிசனமானார். அவர்கள் காதுகள் கேட்கும்படியாக அவர்களோடு பேசினார். பகலிலும் இரவிலும் அவரது பிரசன்னத்தின் வெளிப்பாடு இருந்தது. தேவன் நோயை அவர்கள் நடுவிலிருந்து அகற்றி போட்டார். எகிப்தின் செல்வங்களை கொடுத்தார். வெளிப்பாடுகளை, நியாயப்பிரமாணத்தை, சுவிசேஷத்தை கொடுத்தார். அவர்களோடு உடன்படிக்கைகளை ஏற்படுத்தினார். இஸ்ரவேல் ஜனம் வளர்ந்து இந்த அரக்கர் மேசியா வருவதை தடுக்கின்ற இந்த அரக்கர் இனத்தை அழிக்க வேண்டும். இஸ்ரவேல் ராஜ்யம் வாக்குத்தத்த நாட்டில் உருவாக்கப்பட்டது. தேவனை உண்மையாய் தொழுது கொள்ளும் ஜனம் எவ்வாறு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று காண்பிப்பதற்காக தேவன் இஸ்ரவேல் ஜனத்தை உபயோகிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டன. இந்த நியாயப்பிரமாண ஆட்சி முறை காலம் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்து வெளியேறியது தொடங்கி யோவான் ஸ்நாபகன் பரலோக ராஜ்யத்தை பிரசங்கித்தது வரை, அதாவது சுமார் 1718 வருடங்கள். இந்த நியாயப்பிரமாண ஆட்சி முறை காலத்தில் கொடுக்கப்பட்டிருந்த பிரதான கட்டளை மோசேயின் நியாயப்பிரமாணம் முழுவதையும், மோசேயின் நியாயப்பிரமாணம் முழுவதையும் மனிதர் கை கொள்ள வேண்டும். இதில் தேவனுடைய குறிக்கோள், இஸ்ரவேல் ஜனம் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். தேவன் தெரிந்தெடுக்கும் மனிதர்களால் ஆளப்படும் ஒரு ராஜ்யங்களின் கூட்டமைப்பும் இஸ்ரவேல் தேசம் அதற்கு தலைநகரமாகவும் ஏற்படுத்தப்பட வேண்டும். வரப்போகும் மீட்பரை பற்றியதான அனைத்து சத்தியங்களையும் விளக்கும் ஒரு ஆராதனை முறை ஏற்படுத்தப்பட வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு அரக்கர் இனங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டு ஆதாமின் சந்ததியிலிருந்து மேசியா இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வருவதற்கான வழிமுறைகள் அனைத்தும் ஏற்படுத்தப்பட வேண்டும். உலகம் முழுமைக்குமான தேவனுடைய வெளிப்பாடுகள் இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்பட வேண்டும். தேவன் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களின்படி இஸ்ரவேல் ஜனம் எல்லா தேசங்களுக்குமான ஆசீர்வாதமாக ஆக்கப்பட வேண்டும். தேவன் நியாயப்பிரமாணத்தை கொடுத்ததினுடைய பிரதான நோக்கம் உலகம் முழுவதும் ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவானவர்களாக ஆகும்படி, எல்லா வாய்களும் அடைக்கப்படும்படி இந்த வசனங்களில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நியாயப்பிரமாணம் வரப்போகும் நற்காரியங்களின் நிழலாக கொடுக்கப்பட்டது. வாக்குத்தத்த சந்ததி வருமளவும் அக்கிரமங்களின் நிமித்தமாக அது கூட, இந்த கூட என்கிற வார்த்தை மிக முக்கியம், கூட கொடுக்கப்பட்டது. ஏனென்றால் அது தேவனுடைய அனாதி தீர்மானம் அல்ல. தோல்வி ஏழு விதத்தில் இஸ்ரவேல் ஜனம் தோற்றது. வனாந்தரத்தில்.